அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம், welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து நிறைய பேர் கஸ்டமர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ரொம்ப நாள் அக்கா ஷால் வாங்கலையான்னு சொல்லிட்டு. ஒரு two years gap shawl collection நம்ம கடையில் நிறைய வந்திருக்கு. செட்டு செட்டாக நிறைய ஷால் வந்திருக்கு. எவ்வளோ நாள் நீங்கள் வாங்கிக்கலாம், என்ன மாதிரி டிசைன்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பிக்ஷா பிக்ஷாலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். நியூ பக்ரீத்துக்கான நியூ ஷால் அரைவல் பார்த்துடலாம். ஃபுல் ஜரி வச்சது இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பெரிய shawl, two metre two metre shawl, நல்ல பிக்காக இருக்கும். இதில் என்ன கலர்லாம் இருக்குது, ஃபுல்லாக ஜரியால கொடுத்துருக்காங்க, சிக்கன்சி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. சிம்பிளாக போடுறவங்களுக்கும் நல்ல துணி வந்து காட்டன் துணியில கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. இதில் இதில் என்ன கலர்லாம் இதில் என்ன கலர்லாம் வந்திருக்கு அப்படின்னா சூப்பரான பிளாக் கலர், ஒரு ஸ்டாண்டர்டான நேவி ப்ளூ கலர், கியூட்டான மெரூன் கலர், பியூட்டிஃபுல்லான ஒரு வெந்தய கலர்னு சொல்லலாம், கோல்டன் கலர்னு சொல்லலாம். இதில் வந்து ஒயிட் ஒயிட் சாண்டல்லாம் ஒன்று வந்துச்சு, டார்க் சாண்டல்லாம் ஒன்று வந்துச்சு. அந்த கலர் போயிடுச்சு நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே. Pink colour, olive green colour, sandal, gold sandal, peach colour, dark brown colour. இதில் வந்து இவ்வளோ கலர்ஸ் கையில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த டூ மீட்டர் சாலில் இதுதான் கலர்ஸ் அவைலபிள். உங்களுக்கு கரெக்டாக கலர் தெரியணுங்கனால கலர் மேட்சிங் வச்சுருக்கோம். க்ரீன் கலர், ராணி pink colour, black colour, dark maroon colour, ஒரு வெந்தய கலர், ஒரு golden colour, navy blue, peach colour, ஒரு brown colour, navy blue colour. இது எல்லாமே இதோட கலர்ஸ். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னொரு பிக் ஷாலே ஒரு ரெண்டு மூணு மாடல் வந்திருக்கு. என்ன மாடல் வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. இது ஒரு சூப்பர் மாடல். இதுவும் பிக் ஷால் தான். பிக் ஷாலில் வந்து நல்லா பியோர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க துணி. குட்டியா வந்து ஜரியால, சாஃப்டான ஜரியால ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கலர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு கலர் தான் உங்களுக்கு. இந்த டாப் மெரூன் கலர், இந்த பிளாக்லேயே கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு பீஸ் பக்கத்தில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும்னா செட்டாக செட்ஸால் வேணும்னா வாங்கிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும்னாலும் நான் வாங்கி கொடுத்துருவேன் செட்டாக. நம்ம ஊரில் எல்லாருமே வந்து நிறைய பேர் செட்ஸால் தான் கேட்குறாங்க. ஷால் வாங்கலையா நிறைய கமெண்ட் இருக்குது.
ஓகேவா? இன்னொரு விஷயம் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போய் சால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜ் நீங்கள் வாங்கும்போது டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உண்டு. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணிடுங்க. சூப்பரான டார்க் மெரூன் கலர் ஷேடோவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதே தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு பாருங்கள். ஸ்டோனு நல்ல குத்தாத ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. இதில் கையில் அவைலபிள் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் அண்ட் மெரூன் கலர் தான் கையில் அவைலபிள். இன்னொரு பிக் ஷால் என்ன மாடல் இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, ரொம்ப சூப்பரான டிசைன். இதுவும் ரொம்ப பிக் பார்டர் தான். ரெண்டு மீட்டர் ரெண்டு மீட்டர் ஷால் நிறைய பேர் கேட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டிசைன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ பண்ணுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போய் ஷால் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கடைக்கு வர கஸ்டமருக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் மாடல்னு சொல்லலாம். நான் ஒரு ஓப்பன் பிக் காமிக்கிறேன். நான் டிசைன் வச்சுருக்கேன், ஒரு ஓப்பன் பிக் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஃபுல்லாக golden stone and mixed white ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஃப்ராசா டைப்ல ஷால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பீஸ் கையில அவைலபிள். ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் இந்த மெரூன் கலர் மட்டுமே இருக்கும். இதுல என்ன கலர்லாம் இருக்குன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு pista green colour, black colour, ash colour, dark maroon, white, skin colour, அப்புறம் வந்து ஒரு பாக்கு கலர் மாதிரி ஒரு இதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு ஆறு பீஸ் வந்து கையில் அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட. இந்த மெரூன் கலர் மட்டும் எத்தனை பீஸ் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பீஸ் கையில் அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பீச் கலரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பீஸ் கையில் அவைலபிள் இருக்கும். வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். வே டைம் கொடுத்தீங்க அப்படின்னா எத்தனை குவான்டிட்டியில் எத்தனை பீஸ்னாலும் வாங்கி கொடுத்துடலாம். இதே மாதிரி செட்டு சால் நம்மக்கிட்ட நிறைய வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லா ஷாலையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். இது ரொம்ப கியூட்டான கஸ்டமர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கலெக்ஷன் ஸ்கர்ட்டிங் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டார்க் அண்ட் லைட் ஷேடோவில் கொடுத்துருக்காங்க. Light navy blue, maroon colour, ash colour, ஏலக்காய் பச்சை, மண் கலர், ப்ரௌன் கலர், அந்த மாதிரி வந்து ஒயிட் சாண்டல் அந்த மாதிரி கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க ஃபுல் வியூ. லென்த்துமே நல்லா கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து கோல்டு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக். இதுதான் கலர் சார்ட்டிங். நான் ஒவ்வொரு செட்டு தான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து செட் அவைலபிள் வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னக்கூட்டியே சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செட்டு வாங்கி கொடுத்துடலாம். வேற ஒரு ஷால் பார்த்துடலாம்.
ரொம்ப சூப்பரான ரொம்ப அட்ராக்ஷனான கலர்ல வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ல வந்திருக்குது. சூப்பரான கட் ஒர்க் மாடல். இது வந்து சாட்டிங் துணி தான். கட் ஒர்க் டிசைன்ல அழகான ஃப்ளவர் வச்சு ஒரு கோல்டு மல்டி டைமண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர்ஸா இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கலர் தான் நமக்கு கையில அவைலபிள் இருக்கு. இதுலயும் செட்டு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். இன்னும் வந்து நிறைய மாடல்ஸ் நம்ம கிட்ட செட் அவைலபிள் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல போய் கண்டிப்பா ஷால் எப்படி இருக்கு நீங்க கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு, மறந்துடாதீங்க. இந்த ஷால் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஒரு சிம்மர் துணியில கொடுத்துருக்காங்க ஷாலு. ஷாலே ரொம்ப டிஃப்ரெண்டா பார்டர் ஃபுல்லாவே ஸ்டோனர் கொடுத்துருக்காங்க. அதுலயுமே கீழே பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒயிட் ஸ்டோன்ல அப்படியே வந்து ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுல இதுதான் பிளஸ். அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதோட கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா பிரவுன் கலர் வச்சுருங்க, ஒரு பால் பிங்க் கலர்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கலர் இது. இது லாஸ்ட் வந்து ஒன் எயிட்டி தான். ரொம்ப சூப்பராக இருக்கு. இல்லை செட் எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்க. இது வந்து ஒரு ஆஷ் கலர். ஆஷ் கலர்லையும் எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு dark navy blue colour, purple colour. Purple கலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. கிரீன் கலர், இல்லை ஒரு அஞ்சு ஆறு கலர் வரும். கிரீன் கலர், கோல்டன் கலர் பாருங்க. இது எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு நேவி ப்ளூ கலர் வேணும் அப்படின்னா செட் சால் வேணும் அப்படின்னா முன்னக்கூட்டியே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். என்னோட ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான எல்லாமே எல்லாம் கியூட்டான கலெக்ஷன். இதுல என்ன பாருங்க, குவியலா குமிச்சு வச்சிருக்கோம் குமிச்சு வச்சிருக்கோம். இதுல வந்து வித்தியாசமான lavender colour, navy blue colour, ஒரு pista green colour, sandal, gold sandal இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செட்டு செட்டா எத்தனை பீஸ்னாலும் கிடைக்கும் உங்களுக்கு. எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். இதுல வந்து மாடல் நான் ஒன்னொன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓப்பன் பண்ணோனே ஹார்ட் டிசைன் வந்து பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாவே எப்படி இருக்கு அப்படின்னா சூப்பரான கோல்டு டைமண்டால கொடுத்துருக்காங்க. அந்த ஹார்ட் டிசைன் பாருங்க, பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கம்பி ஜரிகையால மிங்கிள் பண்ணியிருக்காங்க. சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி சாரி ஆட் போட்டு போட்டு அப்படி ஷால் ஒரு ஃப்ளோலே வந்து சாரி சாரின்னு சொல்லிட்டு வருது. ஷால் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து Black colour shawl. Black colour ஷாலில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒயிட் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஒயிட் ஜரி மிங்கிள் பண்ண மாதிரி ரொம்ப சூப்பரான ஜரியால கொடுத்துருக்காங்க. டசில் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட்லேயே வந்து உங்களுக்கு டசில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதோட கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுல செட்டு சால் நிறைய நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து பர்பிள் கலர்லாம் கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு இருபது பீஸ் கையில் அவைலபிள் இருக்கும். செட் சால் பாருங்க. இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா ரொம்ப சூப்பராக அழகா இருக்கும். நீங்க எத்தனை பீஸ் குவான்டிட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷனாக வருது தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவனுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு, மறந்துடாதீங்க. அடுத்த சூப்பரான கலெக்ஷனில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பேச போறியா?